Thala Annan YouTube channel, Alagappa University Distance Education, Alagappa University Karaikudi, I D card distance education admissions already உங்களுக்கு தெரியும். Admission last date October ten, அதாவது இன்னைக்கு அட்மிஷன் லாஸ்ட் டேட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் ஆல்ரெடி வந்து ஓப்பனில் இருக்கும்போது வந்து அட்மிஷன்ஸ் போட்ட மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து idcard எப்போ வரும், எங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன, எங்களுக்கு அசைன்மெண்ட் எப்போ வரும், எங்களுக்கு ஹால் டிக்கெட் எப்போ வரும், எங்களுக்கு எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் தொடர்ந்து நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அழகப்பா யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் போட்ட மாணவர்களுக்கான idcard எப்போ வரும், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு idcard எப்போ வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி உங்கள் idcard எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்காக Alagappa University distance education Karaikudi. Alagappa யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய idcard வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோ இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபோட்டோக்கு கீழே உங்கள் ஒரு கையெழுத்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அதனை தொடர்ந்து அதுக்கு கீழே ப்ரோக்ராம் அல்லது கோர்ஸ், நீங்கள் என்ன பாடம், பிஏ தமிழா இங்கிலீஷா ஹிஸ்ட்ரியா அது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வருஷம் ஜாயின் பண்ணுறீங்க, அது மீடியம் தமிழா இங்கிலீஷா, இயர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மீடியம் தமிழா இங்கிலீஷா அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கும். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர், அதுக்கீழே உங்கள் சென்டர், உங்கள் சென்டருக்குன்னு ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க, அது எல்ஐசின்னு சொல்லுவாங்க, லேர்னிங் சப்போர்ட் சென்டர், அந்த சென்டருக்கான கோடு நம்பர் இருக்கும். இது ஒரு பக்கத்தில் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததில் வந்து ஒரு பார் கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த பார் கோடுக்கு அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாணாக்கர்களுடைய ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் முழு அட்ரஸும் முழுசாக அந்த இடத்துல இருக்கும். அந்த ஆதார் அட்ரஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கரை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு தொடர்பு எண், அட்ரஸ் ப்ளஸ் தொடர்பு எண், இந்த ரெண்டுமே வந்து மாணாக்கர்களுக்காக அந்த இடத்துல idcard கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியுடைய ஒரு மா அழகப்பா யூனிவர்சிட்டியோட ஒரு மாணாக்கருடைய idcard இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்க நினச்சிங்கன்னா மாணாக்கர்கள் வந்து Sankar institute, Sankar distance college திருநெல்வேலியில் இருக்குது. இதில் படிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய மாணாக்கர்கள் எல்லாருமே வந்து distance education, distance learning, online admission, online education எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து நேரில் வரணும்னு அவசியம் கிடையாது. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நம்ம சென்டருக்கு வந்து வேர்ல்டு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான முழு சப்போர்ட்டும் நம்மளுடைய சங்கர் இன்ஸ்டியூட் சார்பாக வந்து மாணவர்களுக்கு வழங்கப்படும். மாணவர்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் பண்ணி அவங்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும் எக்ஸாமுக்கு முதற்கொண்டு அவங்களுடைய கோர்ஸ் முடிக்கிற வரைக்கும் தேவையான அனைத்து சப்போர்ட்டையும் நம்முடைய சங்கர் இன்ஸ்டியூட் மாணவர்களுக்கு செஞ்சு தரும். இப்போ நம்முடைய அழகப்பா யூனிவர்சிட்டியோட மாணவர்களுடைய அந்த idcard பற்றின டீட்டெயிலை பார்க்க போகிறோம். இன்றைக்கி அக்டோபர் டென் அப்படி முடியும் போது, அட்மிஷன் முடியும் போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அட்மிஷன் போட்ட மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் idcard வந்து மேக்ஸிமம் வந்து ஆல்ரெடி ஜென்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அட்மிஷன்ஸ் வந்து செப்டம்பர் முப்பதுக்குள்ளே அட்மிஷன் போட்ட மாணவர்களுக்கான idcard வந்து ஆல்மோஸ்ட் ரெடியாக இருக்கும். பட் ஆனால் அதுக்கு பிறகு போட்ட ஸ்டூடெண்ட்டுக்கான அட்மிஷன் வந்து idcard வந்து உடனடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலாக வந்து ச நம்முடைய டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுடைய அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னா நம்ம அட்மிஷன் ஆன்லைனில் அப்லோடு பண்ணோன்னே ஒன்ஸ் வந்து அந்த நம்முடைய ஸ்டாஃப்ஸ் வந்து யூனிவர்சிட்டியோட ஸ்டாஃப்ஸ் வந்து அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. நம்மளுடைய அட்மிஷன் கரெக்டாக இருக்கா, நம்ம வச்சுருக்க டென்த்து டுவெல்த்து கரெக்டாக இருக்கா, நம்மளுடைய டிசி கரெக்டாக இருக்கா, ஆதார் கரெக்டாக இருக்கா, நம்மளுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கா, நம்ம ஃபோட்டோ, நம்முடைய கையெழுத்து எல்லாமே மிக சரியாக இருக்கா, நம்ம ஃபீஸுக்கு சரியாக கட்டியிருக்கோமா, இதெல்லாம் முதல்ல நம்ம வந்து சென்ட்ரலில் கட்டியிருந்தாலும் சரி, இல்லை யூனிவர்சிட்டியில் போய் நேரடியாக கட்டியிருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒன்ஸ் அதை செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம என்ன கோர்ஸு கேட்குறோம், நாம் ப்ளஸ் டூவில் என்ன படிச்சிருக்கோம், இது நம்ம வந்து அதில் எலிஜிபிலிட்டியில் இருக்கமான்னு செக் பண்ணுறாங்க. இப்போ இல்லை ரெண்டுக்கும் வந்து எலிஜிபிலிட்டி செக் பண்ணுறாங்க. எலிஜிபிலிட்டி பார்த்தாச்சு, நம்மளுடைய கோர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ University என்ன செய்கிறாங்கன்னா நம்மளுடைய அட்மிஷன்ஸ் வந்து ஒன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த மாணவர் alagappa யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு இவர் எலிஜிபிலிட்டி தான் அப்படின்னு சொல்லி நம்ம அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு idcard ஜென்ரேட் ஆகும். இதுதான் நாம்ஸு. அப்படி பார்த்தா ஐடி கார்டுக்குள்ள அந்த அட்டம்ப்ட் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான idcard எல்லாமே வரக்கூடிய இந்த அக்டோபர் இருபதுக்குள்ள அனைத்து மாணவர்களுக்கான ஐடி கார்டுமே மாணவர்கள் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது வந்து பிடிஎஃபாகவும் கிடைக்கலாம். சில இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி அதோட லேமினேட் பண்ணி கார்டு மாதிரியும் கொடுப்பாங்க. அது அந்தந்த மாணாக்கர்களோட அந்தந்த சென்டரை பொறுத்து. அதனால் மாணாக்கர் எல்லாருமே idcard October இருபதுக்குள்ளே கிடைக்கும். மீண்டும் நல்லபடியாக சந்திப்போம் என்று மாணவர் நலனில் சங்கர் தொலைத்தூர கல்வி.